வணக்கம். ஸ்ரீ கல்கி ஜோதிடம். இந்த பதிவில் குழந்தை பிறப்பு தாமதமாவதற்கான என்ன காரணம் அப்படிங்கிறத உதாரண ஜாதகத்துடன் நம்ம விளக்கலாம். இந்த முதல் ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லக்கினம் கன்னியா லக்னத்தில் விழுது. இந்த லக்கினத்திலிருந்து மூன்றாம் இடத்துல குரு சந்திரனுடைய சேர்க்கை. இந்த இடத்துல சந்திரன் நீசம், ஆனால் சந்திரன் செவ்வாயுடன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெறாரு. அப்படி இருக்கும் பொழுது இன்று மூன்றாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று குரு ஏழாம் இடத்து அதிபதியாக பாதகாதிபதியாகவும் வரார். அப்போ குழந்தை அப்படின்ற ஒரு விஷயத்துல தாமதம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இதே போல் இரண்டாவது ஒரு எடுத்துக்காட்டோட இந்த இரண்டாவது ஜாதகத்தில் மேஷ லக்கினத்தில் மூன்றாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்து அவரை ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ இந்த ஜாதகருக்குமே குழந்தை பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஐந்தாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கார். அப்போது கண்டிப்பாக குழந்தை உண்டு. ஆனால் இந்த குருவும் சந்திரனும் மூன்றாம் இடத்தோட தொடர்பு, இந்த மாதிரி நேரடி பார்வை இது பெறும் பொழுது அவர்களுக்கான குழந்தை பிறப்பதில் தாமதமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் கண்டிப்பாக குழந்தை உண்டுங்கிறது இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணலாம். நன்றி, வணக்கம்.